வணக்கம் நண்பர்களே. நேற்று ஆடி திருவாதிரை, இன்று ஆடி புனர்பூசம். நேற்று மாமன்னர் rajendra சோழரோட ஆடி திருவாதிரை பற்றிய கல்வெட்டுகளை பார்த்தோம். அதோட லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்க பாருங்கள். இன்றைக்கி ஆடி புனர்பூசம். அவருடைய அப்பாவான மாமன்னர் rajarajacholan பதவியேற்ற நாள் தான் ஆடி புனர்பூசம். இது கல்வெட்டு ரீதியாக நம்ம சொன்னால் தான் புரியும். ஆனால் கல்வெட்டு ரீதியாக பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 8 கல்வெட்டுகள் வருது. அதில் ஒரு 3 கல்வெட்டுகள் மட்டும்தான் சொல்கிறோம். என்ன காரணம் அப்படின்னா, அதில் மட்டும்தான் தொகுப்பாக என்ன விஷயமா அது இருக்குது. மற்ற கல்வெட்டுகளில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய அழிந்து போன நிலையில் இருக்கிற காரணத்தினால அதை பதிவிடலை. மொத்தம் 3 கல்வெட்டுகள் இருக்குது. இதில் ஒரு கல்வெட்டு கர்நாடக மாநிலத்தில் இருக்குது. பால்முரி அப்படின்னு நீங்களாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. மைசூரில் இருக்கக்கூடிய பால்முரி கோவில். இந்த கோவில் வந்து ராஜராஜ சோழரால் பின்னால் கட்டப்பட்ட கோவிலாக சொல்லப்படுது. ஆனால் அந்த கோவிலில் இன்றைக்கி ஒரு தூண் கல்வெட்டாக, சின்ன கல்வெட்டாக அங்கே இருக்குது. அதை தேடி கண்டுபிடிச்சி அதோட டெக்ஸ்ட்டை எடுத்து போகிறதுக்குள்ளேயே ரொம்ப நேரமாயிடுச்சு. இல்லைன்னா நான் காலையிலே இதை பதிவு பண்ணியிருப்பேன். ஆக்சுவலாக இன்றைக்கி திருமலப்பாடி கல்வெட்டு தான் போடலான்னு இருந்தேன். ஆனால் சரி, இன்றைக்கி ஆடி புனர்பூசமாக இருக்கிறதுனால இந்த கல்வெட்டுகளை போட்டு நாளைக்கு திருமலப்பாடி கல்வெட்டை போடலாம் அப்படின்னு நினச்சேன். ஏன்னா திருமலப்பாடி கல்வெட்டில் ஒரு முக்கியமான ஒரு செய்தி இருக்குது. அதை நம்ம நாளைக்கு பார்க்கலாம். இப்போ நம்ம ஆடி புனர்பூசத்தோட முதல் கல்வெட்டான பால்முரி அகத்தீஸ்வரர் கோவில் உள்ள கல்வெட்டை பார்ப்போம். இந்த அகத்தீஸ்வரர் கோவிலில் மாமன்னர் ராஜராஜ சோழரோட 28ஆம் ஆட்சி ஆண்டு கல்வெட்டு, அதாவது 1013ஆம் ஆண்டு கல்வெட்டில் உத்தராயண சங்கராந்தி இந்த குறிப்பு. நீங்கள் கேட்கலாம், இதுக்கு ஆடி புனர்பூசத்துக்கு என்ன சம்மந்தம்டான்னு கேட்கட்டா, இதுலேருந்து தான் கல்வெட்டு நமக்கு வந்து டவுட் ஆரம்பிக்கப்பட்டுச்சு. அதன் பிறகு தான் 2 கல்வெட்டு கண்டுபிடிச்சி அது ஆடி புனர்பூசம்னு கொண்டு வரப்பட்டுச்சு. ஆனால் இந்த கல்வெட்டில் ஆடி புனர்பூசங்கிற வார்த்தைலாம் கிடையாது. நமக்கு தெரிய வர்றது என்னென்னா, இவர் எப்போ பதவி ஏற்றாருங்கிற ஒரு ஹிண்ட்டை கொடுத்த கல்வெட்டை தான் இதை சொல்கிறாங்க. இந்த கோவிலோட மேற்கு சுவரில் ஒரு தனிக்கல், இன்றைக்கி அந்த கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தனி கல்லில் அப்படியே வந்து பிளாஸ்டர் அடைச்சி வச்ச மாதிரி அந்த கல்வெட்டு இருக்கான். ஆனால் 4 4 வரி தான் இருக்குது. மீதி எல்லாமே பார்த்திங்கன்னா வந்து மெய்கீர்த்தி. ஆனால் மெய்கீர்த்தி அழிந்த நிலையில் தான் இருக்குதுன்னு எனக்கு நண்பர் சொன்னார். அதனால் படம் எனக்கு கிடைக்கல. இப்போ டேரெக்டாக பார்ப்போம். சக வருஷ, இதை வந்து சக வருஷன்னு எடுத்துக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா 934 பரிதாபி சம்பத் சாராகே ஸ்ரீ ராஜராஜ தேவர்கே யாண்டு 28வது பாதி வார்த்தை இல்லை, தட் வருஷித்த பௌஷ மாச உத்தராயண சங்கராந்தி அப்படின்னு இருக்குது. இதில் இன்னொன்று ஒரு விஷயம் என்னென்னா, இந்த பௌஷ மாச அப்படிங்கிறதெல்லாம் வந்து வடமொழி. இந்த கல்வெட்டு வந்து கொஞ்சம் தமிழ் கன்னடம் இரண்டும் கலந்த மாதிரி இருக்குது. பௌஷ மாதம் மட்டும் என்னன்னு சொல்லிக்கிறேன், தை மாதத்தை தான் பௌஷ மாதம்னு சொல்லுவாங்க. சக வருடம் 934, 934 78 கூட்டினீங்கன்னா கிபி 1012ஆம் ஆண்டில் பரிதாபி வருடம், இது 60 வருடத்தில் ஒரு வருடம். மாமன்னர் ராஜராஜ சோழரோட 28வது ஆட்சி ஆண்டில் தை மாதத்தில் இந்த கல்வெட்டு செதுக்கப்பட்டிருக்கு. அந்த நேரத்தில் பொங்கல் கொண்டாடப்பட்டிருக்க காரணத்தினால தான் இங்கே உத்தராயண சங்கராந்திங்கிற ஒரு வார்த்தையும் வருது. இதை வச்சு பார்க்கும்போது மாமன்னர் rajarajacholan 984வது கடைசி மாதம், அதில் இந்த கடைசி மாதம் நான் இங்கே சொல்ல வர்றது வந்து டிசம்பரை சொல்கிறேன். ஆங்கில மாதப்படி டிசம்பரை சொல்கிறேன், 985 கடைசி மாதம் டிசம்பருக்குள்ளே பதவியேற்றிருக்கணும் அப்படிங்கிற ஒரு ஹிண்ட்டை மட்டும் தான் இந்த கல்வெட்டு கொடுக்குது. இந்த கல்வெட்டு நமக்கு முழுமையாக கிடைச்சா மட்டும்தான் என்ன விஷயம் சொல்லுது அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஆனால் இதுக்கப்புறம் பார்க்க போகிற 2 கல்வெட்டும் அதை தெளிவர உணர்த்துது. ஆனால் இந்த கல்வெட்டு தான் முதன் முதல்ல கண்டுபிடிக்கப்பட்டு சொல்லுது. அப்போ யோசிச்சு பாருங்கள், இவர் ஆட்சிக்குட்பட்ட எல்லா பகுதிகள்லையும் இவருடைய முடிசூடிய நாள் எல்லா இடங்களையும் கொண்டாடப்பட்டிருக்குங்கிறது இதன் மூலமாக தெரியுது. ரெண்டாவது கல்வெட்டு எங்கே அப்படின்னா, கன்னியாகுமரி மாவட்டம் சுசீந்திரம் தாணுமலையான் கோவிலில் மாமன்னர் ராஜராஜ சோழரோட 10ஆம் ஆட்சியாண்டு கிபி 995ஆம் ஆண்டு கல்வெட்டில் மாமன்னர் ஆடி மாதத்தில் பதவியேற்றார் அப்படிங்கிற செய்தி மட்டும்தான் கிடைக்கிது. அதாவது இப்போ நீங்கள் புரிஞ்சிக்க வேண்டியது என்னென்னா, இவர் எந்த மாதத்தில் பதவியேற்றார் அப்படின்னு நமக்கு தெரியும். அதனால தான் ஆடி மாதம்னு இதில் வருது. கல்வெட்டை பார்ப்போம். ஸ்வஸ்திஸ்ரீ கோ ராசராச கேசரி வன்மருக்கு யாண்டு 10ஆம் யாண்டு தொடங்கின கற்கடங்க ஞான்று நாஞ்சிறு நாட்டு பிரம்மதேயம் திருசிதிந்திரத்து மகாதேவருக்கு மலங்கரைவன் சென்கண்டன், அது சென்னி கண்டன் சதம், அந்த சதம் இல்லை நிசதம் உலக்கு நெய் சந்திராதித்தவள் இரவும் பகலும் முட்டாமல் எரிவதாக வச்ச திருநொந்தா விளக்கு ஒன்று இதுக்கு வச்ச சாவா மூவா பேராடு 50 இவை மூலப்பரடை சபையார் வசம் காட்டி கொடுத்தேன். மூலப்பரடை சபையாம் எம்பெருமான் வெட்டிரக்குடி படைத்தலைவன் கடைவன் துறை வாக்கில் கொடுத்தன அப்படின்னு கொடுக்குறாங்க. இதில் முக்கியமான வரி நம்ம எங்கே பார்க்கணும் அப்படின்னா, 10ஆம் யாண்டு தொடங்கின கற்கடக ஞான்று, இதுதான் மெயின் வார்த்தை. மீதி எல்லாம் வந்து கல்வெட்டு வந்து நமக்கு முழுமையாக தேவையில்லைனாலும் இந்த ஒரு வார்த்தை மட்டும்தான் நமக்கு என்ன புலப்படுது அப்படின்னா, இவர் ஆடி மாதத்தில் பதவியேற்றிருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. கோராசகேசரி வர்மரான மாமன்னர் rajarajacholan ஆட்சிக்கு வந்து, அதை தான் யாண்டு தொடங்கினன்னு சொல்கிறாங்க. ஆட்சிக்கு வந்து எத்தனாவது வருஷம் ஆகுதான்? 10வது ஆட்சி ஆண்டில் கடக மாதம், அதை தான் கற்கடக ஞான்றுன்னு நம்ம அதில் பார்த்துருப்போம். ஆடி மாதத்தில் நாஞ்சில் நாட்டு பிரம்மதேயமான சுசீந்திரம் கோவிலில் இளநாடு அப்படின்னு ஒரு வார்த்தை இருந்திருக்கு, அது இப்போ இல்லை. இலங்கையை தான் இளநாடுன்னு சொல்கிறாங்க. அந்த ஊரை சேர்ந்த மலவரையன் சென்னிக்கண்டன் அப்படிங்கிறவர் நாள்தோறும் ஒரு உலக்கு நெய்யை சூரிய சந்திரன் இருக்கும் வரை இரவு பகல் எல்லா நேரத்திலும் எரிக்கிறதுக்கு உரிய ஒரு நந்தா விளக்குக்கு சாவா மூவா பேராடு அப்படிங்கிற திட்டத்தோட அடிப்படையில் 50 ஆடுகளை அந்த கோவிலில் மூலப்பரடி சபையாருக்கு கொடுத்து, அதை மூலப்பரடி சபையார் என்ன பண்ணுறாங்க, பெருமாள் குடி கொண்டுள்ள வெட்டிரக்குடி, அது எங்கேயோ கன்னியாகுமரியிலேயே எங்கேயோ இருக்குது போல், அந்த ஊரை சேர்ந்த ஒரு படைத்தலைவன் கடைவன் துறை அப்படிங்கிற ஒருத்தர்கிட்ட கொடுத்துருக்காங்க அந்த பொறுப்பை. இதன் மூலமாக என்ன தெரியுது அப்படின்னா, இந்த விழா முடிசூடிய விழா அப்படிங்கிறத தாண்டி மாமன்னர் rajarajacholan பிறந்த நாள் கல்லூரி இதே கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்குது. அவர் பதவியேற்ற அந்த இது எல்லாமே இங்கே தான் இருக்குது. ஸோ கன்னியாகுமரிங்கிறது chola மன்னர்களோட பல கல்வெட்டுகளை தாங்கியிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் ஆதித்த சோழன், பராந்தக சோழன், ஆதித்த சோழனோட இன்னொரு பேர் கோதண்டராமன். அந்த கோதண்டராமன் பெயர்லேயே கல்வெட்டு கன்னியாகுமரி மாவட்டத்தில் கிடைக்குது. சரி, இது ரெண்டாவது கல்வெட்டு. மூன்றாம் கல்வெட்டு மயிலாடுதுறை மாவட்ட படத்தில் பார்க்குற இந்த கல்வெட்டு கோனேரி ராஜபுரம் உமா மகேஸ்வரர் கோவிலில் மாமன்னர் ராஜராஜ சோழனுடைய 26ஆம் ஆட்சி அந்த கல்வெட்டில் ஆடி மாதம் புனர்பூசம் நாள். இது ரெண்டாவது கல்வெட்டில் நம்ம என்ன தெரிஞ்சது, எந்த மாதத்தில் அவர் பதவியேற்றார்னு தெரியுது. எந்த நட்சத்திரத்தில் பதவியேற்றார் அப்படிங்கிறது சேர்த்து இந்த கல்வெட்டு சொல்லுது. கல்வெட்டை பார்ப்போம். ராஜராஜோட மெய்கீர்த்தி இருக்குது. அதை நான் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துக்கிறேன். 2 video இருக்கும், லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஸ்ரீ கோவிராஜராஜ கேசரி பன்மர்க்கு ஆண்டு 26வது யாட்டை. யாட்டை அப்படின்னாலே ஒரு ஆண்டுன்னு அர்த்தம். கற்கடக ஞாயிற்று, கற்கடக ஞாயிற்றுன்னா ஆடி மாதம். அபர பக்கத்து வளர்ப்பிறை பாடின புதன்கிழமை பெற்ற புனர்பூசத்து நான்று. இதுதான் புரிஞ்சிக்க வேண்டியது. அப்போ என்னன்னா, இந்த 26வது ஆட்சி ஆண்டில் ஆடி மாதம் வளர்ப்பிறை புதன்கிழமையில் வரக்கூடிய புனர்பூச நாள் அன்னைக்கு பதவியேற்ற நாளை கொண்டாடி இருக்கார். அப்படிதான் அதோட பொருள். அதாவது மாமன்னர் rajarajacholan தம்முடைய 26ஆம் ஆட்சி ஆண்டில் பதவியேற்ற நாளான ஆடி மாதத்து புனர்பூசம் அப்படின்னு தெரியுது. அவர் பதவி ஏற்று 26 ஆண்டுகள் கழித்த கல்வெட்டை தான் படத்தில் பார்க்குறீங்க. அப்போ 26ஆம் ஆட்சி ஆண்டில் வளர்ப்பிறை, அது வந்து அபரபக்ஷம்னு சொல்லுவாங்க, புதன்கிழமையில் ஆடி மாதத்தில் புனர்பூசம் நாளில் வந்துள்ளது. அவர் பதவியேற்கும் போது ஆடி மாதம் புனர்பூசம் தானே தவிர புதன்கிழமையில் பதவியேற்றாரான்னு தெரியல. அது 26ஆம் ஆட்சி ஆண்டை சொல்லுது. இதன் அடிப்படையில் தோராயமாக பார்க்கும்போது மாமன்னர் rajarajacholan 12 இல்லைன்னா 18 ஜூலை இது இடைப்பட்ட காலத்தில் 985 அன்று பதவியேற்றிருக்கார் அப்படின்னு தெரியுது. இதன் மூலமாக நமக்கு தெரிய வருது என்னென்னா, ஏறக்குறைய ஒரு 16, 17, 18 இந்த ஜூலை மாதத்தில் இந்த தேதிகளில் 985 பதவியேற்றிருக்கார். ஆக மொத்தம் 985லேருந்து 1014 29 ஆட்சி ஆண்டுகள் அவர் ஆட்சி செய்திருக்கிறார். 29வது ஆட்சி ஆண்டு கல்வெட்டு வரைக்கும் தான் thanjavur பெரிய கோயிலே அவருடைய கல்வெட்டு இருக்கிறதும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். கடைசியாக ஒரே ஒரு செய்தி, திருவாலங்காடு செப்பேட்டில் வடமொழி பகுதியிலும் மாமன்னர் rajarajacholan பதவியேற்ற முறையை குறிப்பிடுறாங்க. பிரகட படக கண்டா காகல சிரேணி பேரி முரவ துமல சங்கத்மான கத்திய தித்தி கந்தக களிமலி மத ஹர்த்துப் ஸ்வாங்க தோரியை துவராயாஸ் ஸ்வயம் அருண்மொழிவர்மா ராஜ்ய பாரே அப்பியசேஷி அப்படின்னு குறிப்பிட்றாங்க. இதில் அருண்மொழி சில செய்யுளில் பார்த்தீங்கன்னா அருள்மொழி இப்படியும் குறிப்பிடலாம். அப்போ அருண்மொழின்னு குறிப்பிடலாம், அருள்மொழின்னு குறிப்பிடலாம். எல்லா விதமாகவும் அந்த பெயர் குறிப்பிடப்பட்டிருக்கு. இந்த வடமொழி பகுதி வந்து பின்னால் நாராயண கவி அப்படிங்கிறவரால் கோர்க்கப்பட்டதாக இருந்தாலும் நிறைய தகவல்களை இந்த செய்யுளும் சொல்லுது. விளக்கம் என்னென்னா, ஒளி மிகுந்த சிறு பறை, மணி, எக்காலம் போன்றவற்றின் வரிசையாலும் போர்ப்பறை, போருக்கு வாசிக்கக்கூடிய பறை, முரசு, பேரொலி, சங்கம் போன்றவை திசைகளில் முழங்க எல்லா பக்கமும் அதை வாசிக்க அபிஷேக நீரால் பூமியில் களியால் தோன்றிய அழுக்கை நீக்குபவர் போல அருண்மொழிவர்மன் மன்னனாக தானே முடிசூட்டி கொண்டார். அதாவது rajendra chola அவர் காலகட்டத்தில் இல்லைனாலும் பிறகு வந்த நாராயணகவி அப்படிங்கிற ஒரு காலத்தில் இயற்றப்பட்ட வடமொழி செய்யுளில் அருண்மொழிவர்மன் எவ்வாறு மன்னனாக சூடினார் அப்படிங்கிற தகவல் இதில் குறிப்பிடுறாங்க. ஸோ இதுதான் நமக்கு இது வரைக்கும் கிடைச்ச தகவல். இதுக்கப்புறம் நம்ம அடுத்த பதிவில் நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமலப்பாடி கல்வெட்டை பார்ப்போம். ரொம்ப ரொம்ப முக்கியமான தகவல். 2 மன்னர்களையுமே இதில் குறிப்பிடுவாங்க. ராஜராஜ சோழரையும் பற்றியும் இருக்கும், rajendra சோழரை பற்றியும் இருக்கும். அதனால் நம்ம 2 பேரையும் பற்றியான அந்த கல்வெட்டை பார்ப்போம். ரொம்ப ரொம்ப ஒரு அரிதான தகவலை பார்க்க முடியும் அந்த கல்வெட்டில். மாமன்னர் rajarajacholan புகழ் ஓங்குங்க. நிறைய பேர் ஆதரவு கொடுத்துருக்கீங்க, தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. இந்த தகவலை எல்லாருக்கும் பகிருங்க. நன்றி, வணக்கம்.